இந்த காணொளி பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் ஆசீர்வதிப்பாராக. நற்கருணை ஆண்டவர் பெயரால் இன்றைக்கு மகிழ்ச்சியாய் வாழ்வீர்களாக. விடாமுயற்சி மட்டுமே உன்னை மண்ணில் விதைக்கும் விதையாகும் என்றால் கேளுங்க, வாழ்க்கையில இருக்கிற விடாமுயற்சி தான் நம்மை இந்த மண்ணில முளைக்க செய்கிற விதையாக இருக்கும். நம்ம அந்த ஊர்ல இருக்கணும்னா, உங்கள் தெருவிலே நீங்கள் வாழ வேண்டும் என்றால், உங்கள் வீட்டிலே நீங்கள் சிறந்திருக்கணும் என்றால், இந்த சமூகத்திலே இருக்க வேண்டும் என்றால் முயற்சி தேவை. அந்த விடாமுயற்சி தேவை. எத்தனை தோல்விகள் வந்தாலும், எத்தனை இடர்கள் வந்தாலும் அதை வெற்றியாய் மாற்றுவதற்கான ஆசீர்வாதம் விடாமுயற்சியில் இருக்கிறது. அப்படி நாம் விடாமுயற்சி இருக்க வேண்டும் என்றால், முயற்சி செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு தேவை இறைவன், அவருடைய வார்த்தைகள். இறை வார்த்தை படிக்க படிக்க இறை வார்த்தை நம்மை தூண்டி எழுப்பும் அன்பர்களே. இறை வார்த்தை நமக்கு ஒரு உற்சாகம் தரும். கவலைப்படாத, அவன் கூட இருக்கிற, நீ வாழ்க்கையை நோக்கி போ, நீ வெற்றியை காண்பாய், ஆசீர்வாதம் உனக்கு அருகில் இருக்கிறது இருக்கிறது என்று யார் சொல்லுவார் என்றால் இறைவனுடைய வார்த்தை மட்டுமே சொல்லும். அதுதான் பைபிள்ல இருக்கு, அதான் விவிலியத்தில் இருக்கிறது. உதாரணத்திற்கு பல வேளைகளிலே நம்ம குழப்பத்தில் இருப்போம். பல்வேறு வகையான குழப்பங்கள். பெற்றோருக்கு பிள்ளைகள் மீது ஒரு குழப்பம் இருக்கும். பிள்ளைகள் கெட்டு போய்விடுவார்களோ, தவறான நண்பர்களோடு இருக்கிறார்களோ, எப்படி புரிய வைப்பது என்ற ஒரு குழப்பம். எந்த வார்த்தைகளால் அவர்கள் இழுக்கணும் என்ற ஒரு குழப்பம். கணவன் மனைவி மீது, மனைவி கணவர் மீது ஒரு குழப்பம் இருக்கும். எப்படி கணவனுக்கு புரிய வைப்பது, அவர் பொறுப்பா இருக்கணும். மனைவிக்கு எப்படி புரிய வைப்பது, குடும்பத்தை அவர் சரியா பார்த்து கொள்ள வேண்டும் நான் இல்லாத நேரத்துல. இந்த குழப்பங்கள் கணவன் மனைவிக்கு மத்தியில கூட உண்டு. ஆண்டவருடைய வார்த்தை மூலமாய் அந்த குழப்பத்திலிருந்து விடுதலை அடையலாம். அந்த வார்த்தை நம்ம என்ன பேசணும் என்ற ஆசீர்வாதத்தை, அந்த தெளிவை, அந்த ஒளியை தருவதுதான் இறை வார்த்தை. இறை வார்த்தை வாசிக்கணும். இப்படி உலகத்திலே பல குழப்பங்கள் பல விதங்களிலே நாம் அனுபவிப்போம். அதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும் என்றால் இறை வார்த்தை நமக்கு உதவியா இருக்கும். குறிப்பாய் இன்றைக்கு நீங்க என்ன குழப்பத்திலாம் இருக்கிறீங்களோ, உங்களுடைய பைபிள் பேசுங்க. அந்த குழப்பத்திலிருந்து நீங்கள் எப்படி வெளியில் வர வேண்டும் என்ற கிருபையை, அந்த பாதையை இந்த இறை வார்த்தை நமக்கு தரும். இறை வார்த்தையை தினந்தோறும் வாசிங்க. உதாரணத்துக்கு இந்த காணொலியை நான் தினந்தோறும் விடியற் காலை மூன்று மணிக்கு யூடியூப் சேனல் மூலமாய் மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். நானூறுல இருந்து ஐநூறு, இல்ல சில நேரங்களில் எழுநூறு பேர் இந்த காணொலியை தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எழுநூறு பேர்ல ஒரு நானூறு பேர் இந்த வார்த்தை தொட்டு இருக்கும் அல்லவா? அந்த நானூறு பேர்ல ஒரு முன்னூறு பேர் இன்னும் தெம்போடு போயிருப்பாங்க அல்லவா? மீதி ஒரு இருநூறு பேர் அடுத்த நாள் என்ன காணொலி ஃபாதர் யூடியூப் மூலமா அனுப்புவார் என்று காத்திருப்பார்கள் அல்லவா? வாழ்க்கையை நோக்கி தேடிக்கொண்டிருப்பார்கள் அல்லவா? அதுதான் இறைவார்த்தையோட மகிமை. நான் இறைவார்த்தை படிச்சு இந்த இறைவார்த்தை மூலமாய் வழங்குகிற இந்த விளக்கம், இந்த இறைவார்த்தை மூலமா வழங்குகின்ற இந்த ஜெபம், இந்த ஆராதனை ஒருவரை தூண்டி எழுப்புகிறது என்றால், உன் வாழ்க்கையிலுமே நீ பைபிள் படிக்கிற பொழுது இறைவார்த்தை உன்னை வளர்க்கும். குழம்பி இருக்கிற பொழுது ஆண்டவர் பேசுவார். இறைவார்த்தை மூலமாய் நமக்குள்ளே அந்த பேச்சை நம்மால் கேட்க முடியும். யாருக்கு என்றால், யாரெல்லாம் தினந்தோறும் பைபிள் வாசிக்கிறார்களோ, பைபிள் வாசிக்க ஆரம்பிங்க.
உங்க வாழ்க்கை அபிஷேகமாய் வல்லமையாய் மாறும் உறவுகளே. எனவே பைபிள் வாசிப்பது என்பது ஒரு மேஜிக் அன்பர்களே. வாசிப்பவர்கள் மட்டும்தான் அதை விளங்கிக் கொள்ள முடியும். இப்போ இந்த ஆராதனையில என்னால் விளக்க முடியாது, இந்த ஜெபத்துல என்னால் விளக்க முடியாது. ஆனால் வாசித்து பாருங்கள் அன்பர்களே, புரிந்து கொள்வீர்கள். பைபிள் வாசிங்க. இந்த வாசகம் நம்மை ஆசீர்வாதத்துக்கு இட்டு செல்லும். இந்த நாளுக்காக ஜெபிப்போம். அப்பா நன்றி, வல்லவரே நன்றி, இறைவார்த்தை வாசி வாழ்வாய் என்ற செய்திக்காய் நன்றி அப்பா. குறிப்பாய் இந்த வியாழக்கிழமையில குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் தொடுங்க ஆண்டவரே. இறைவார்த்தையை வாசிக்க என்ற வாஞ்சையை பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும்படியா, நாங்கள் அதிகமாக இன்னும் இறைவார்த்தை வாசிக்கிற ஆற்றலை பெற்றுக் கொள்ளும்படியா, ஆர்வத்தை பெற்றுக் கொள்ளும்படியா அப்பா எங்களை தொடுவீராக. ஆண்டவரே எங்களை வழி நடத்துவீராக. வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தொடுவார். குறிப்பாய் உங்கள் விண்ணப்பங்களை நீங்க என்னவெல்லாம் கமெண்டில் அனுப்பி கொண்டிருக்கிறீர்களோ, ஒவ்வொரு நாளும் என் திருப்பலியில ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் என் தனி ஜெபத்துல ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். இதோ இந்த நற்கருணை ஆண்டவரே அப்பா உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். பிள்ளைகள் என்னவெல்லாம் விண்ணப்பங்களை அனுப்புகிறார்களோ ஆண்டவரை நீங்கள் தொடுவீராக. இயேசுவே நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தொடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். இந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சியா இருப்பீங்க. தொடர்ந்து உங்கள் விண்ணப்பங்களை அனுப்பி கொண்டிருங்கள். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் விடியற்காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறேன். யூடியூப் சேனல் மூலமாய் நீங்கள் பார்த்து ஜெபிக்கலாம். God bless you. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரில இன்றைக்கு மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள், ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். இறைவன் உங்களோடு வருகிறார். அன்பர்களே, இந்த காணொலி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.